வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. நீங்கள் DTH connection வந்து 1 இயர் வந்து முன்னாடி வாங்க போகிற மாதிரி இருந்தால் டாடா ப்ளே தான் வந்து நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அந்த 3000 கேஷ்பேக்கில் அந்த ஒரு நாளைக்கு பேசிக் ஒரு அமௌண்ட்டு மாதிரி எடுப்பாங்க, அந்த பேக்கெல்லாம் வந்து வாங்குவாங்க. ஆனால் இப்போது புது கனெக்ஷன் வந்து வாங்க முடியலன்னு சொல்லிட்டு 1 இயரில் நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த 9 மாதம் கொண்டு வந்துட்டாங்க, அப்புறம் 8 மாதம் கொண்டு வந்துட்டாங்க ரீசார்ஜ் தொகை ஏற்றுனதால. ஆனால் 1 இயருக்கு வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு இதில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏர்டெல்லில் வந்து 1 இயருக்கான புது கனெக்ஷன் வந்து வேலிடிட்டியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 360 நாள் வந்து சரியாக வரும். அந்த பேக்கேஜில் என்ன சேனல் வருது, எது வரலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி DTH Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர், ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல்லில் இதுக்கு முன்னாடி 6 மந்த்து அவர் 1 இயர்னு சொல்லிட்டு வேலிடிலாம் வந்து பிளான் வந்துட்டு இருந்தது. அதாவது 6 மந்த் ஹெச்டியாகவும் 1 இயர் வந்து நார்மலாகவும் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போது வந்து 1 இயர் வந்து ஹெச்டியில் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இது உங்களுக்கு வேலிடிட்டியில் வந்துடும். அதாவது நீங்கள் கேஷ்பேக் ஆஃபர் 3000 கொடுத்தீங்கன்னா 3000 உங்கள் அக்கௌண்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் 3000 கொடுத்து கனெக்ஷன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 360 நாள் வந்து தாராளமாக வந்து வந்துடும். இதில் பேக்கேஜ் ஏற்ற மாதிரி வந்து சேனல் வந்து கொஞ்சம் கூடும் குறையும். அதனால் இதில் என்னென்ன சேனல் வரும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முதல்ல இது வந்து கேஷ்பேக் பிளான் இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் வேணும்னா சேனல் கூட்டிலாம் சேர்த்துக்கலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 இயர் வந்து சரியாக வந்துடும். அதனால் உங்களுக்கு வந்து பிசிறு தட்டாமல் 1 இயர் வந்து நீங்கள் அழகாக வந்து பார்க்கலாம். இந்த பேக்கேஜோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இதில் உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு வந்து 4 ஹெச்டி சேனல் வந்து கொடுக்குறாங்க. அது என்னென்ன கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா Sun TV, KTV, Sun Music, Vijay TV, இந்த 4 சேனல் மட்டும் தான் ஹெச்டி வந்து வருது. இது மேற்கொண்டு சில சேனல் வந்து ஹெச்டியில் இருக்குது. ஆனால் நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் தனியாக தான் அது அமௌண்ட் போடுற மாதிரி இருக்கும். இந்த பேக்கேஜில் 4 ஹெச்டி சேனல் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு 5 ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து கொடுத்துட்றாங்க. நான் பக்கத்தில் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் குழந்தைங்களில் ஒரு 5 சேனல், அதாவது இப்போது மோட்டுப்பத்தில் ஓடுற நிக்கு, அதுக்கப்புறம் வந்து சுட்டி டிவி, நிக் ஜூனியரு அதெல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. அதாவது 248 ரூபா தமிழ் வந்து அல்டிமேட் பேக் இருக்குது பார்த்தீங்களா, ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த பேக் நார்மலில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சில சேனல் வந்து இதில் அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. ஹெச்டியில் மட்டும் 4 சேனல் சேர்ந்துருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஜீ திரை, அப்புறம் வந்து Zee Tamil, Colors Tamil, Vijay Super, Vijay Takkar அந்த மாதிரியான சேனல்லாம் உங்களுக்கு நார்மலில் வந்து வந்துடும். ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 கூட தமிழில் வந்து நார்மலில் வந்துடும். நான் பக்கத்தில் வந்து சில சேனல் லிஸ்ட் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புரியும். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் உங்களை வந்து மெசேஜ் பண்ணுறேன். அல்லது கால் பண்ணி கூட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறேன். இது வந்து மற்றதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நீங்கள் மற்ற ஒரு இதில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உதாரணம் சொல்லணும்னா 1 இயர் வந்து இப்போ டாடா ப்ளே தான் வந்து போயிட்டுருக்கு. அந்த 1 இயருங்கிறது குறைச்சி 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 இப்போ 9 மாதம் வரைக்கும் வந்துடுது.
அது நம்ம வாங்கினோம்னா நமக்கு வந்து அந்த நாளுங்கிறது சரியாக வந்து வராது. ஏதாவது சில பேர் வந்து கஸ்டமர் கேரில் கால் பண்ணியே வந்து ஆட் பண்ணுறது இருக்குது. நம்ம ஒரு சேனல் வந்து வச்சு பார்ப்போம், வச்சு பார்க்குறப்போ அது ஹெச்டியில் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கூட சில டைம் வந்து ஆட் பண்ணி பார்த்துக்குவோம். நம்ம வந்து ஃப்ரீயாக வருது அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுப்போம். ஆனால் அது அந்த கேஷ்பேக்கில் வர அமௌண்ட்லாம் வந்து எடுத்துக்குவாங்க. அதனால் நிறைய கம்ப்ளைண்ட் வந்து அந்த 1 இயர் போட்டதில் வந்து இருந்தது. அதாவது அந்த 3000 கேஷ்பேக் போட்டதில் வந்து இருந்தது. ஆனால் இந்த பிளான் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது, குறையும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு முக்கால்வாசி சேனல் எல்லாமே கவர் ஆகி வந்துடுது. முக்கியமாக இது 365 நாள் வந்து சரியாக வந்து வந்துடும். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து தாராளமாக வாங்கலாம். இது வந்து நேற்றுலேருந்து அந்த பேக்கேஜ் வந்து லான்ச் ஆகிருக்கு. இது வந்து நேற்றுலேருந்து வந்து போட்டிங்கன்னா உங்க வந்து வேலை செய்யும். நீங்கள் 6 மந்த்து வாங்கலை, நான் 1 இயர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பேக் வாங்கலாம். ஏன்னா சில பேர் வந்து 6 மந்த்து விட வந்து கேட்டாங்கன்னா இப்போ 1 இயர் வந்து இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க நிறைய பேர். சில பேர் தான் 6 மந்த் வந்து பார்ப்பாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு ஊருக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கவங்களாம் 6 மந்த்து போடுவாங்க. ரெகுலராக வீட்டில் இருக்கவங்களாம் இந்த தான் போட்டு பார்ப்பாங்க. இதில் உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, ஏர்டெல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்சிஏ நம்பரில் வந்து 750லேருந்து தான் வரும். அதாவது 750க்கு மேலே தான் உங்களுக்கு வந்து தமிழ் சேனல் வந்து ஆரம்பமாகும். 748ல் ராஜ் டிவி வந்து வரும். முக்கால்வாசி 750க்கு மேலே தான் நிறைய பேர் வந்து வச்சு பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறதால நிறைய வயசானவங்க வந்து இது வாங்க மாட்றாங்க. ஆனால் இப்போ வந்திருக்க புது HDD01 அப்படிங்கிற பாக்ஸ் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஃபேவரட்டும் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது 15 15ன்னு சொல்லிட்டு ஒரு 4 15 வந்து சேர்த்து 60 சேனல் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேவரட் வந்து வச்சு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த பாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கோ அந்த இது வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து 3 பாக்ஸ் வந்து இருக்குது நம்மக்கிட்ட. அந்த 3 பாக்ஸில் உங்களுக்கு எப்படி எந்த பாக்ஸ் வேணுமோ நம்ம வந்து கொரியர் பண்ணுற வசதியும் வந்து இருக்குது. இது வந்து 3000 வரும். புக் பண்ணால் இன்ஸ்டலேஷன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து நம்ம சிஓடியும் பண்ணுறோம், அப்புறம் ப்ரீபெய்டும் வந்து பண்ணுறோம். உங்களுக்கு எப்படி இது விருப்பமாக இருக்கோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3000. இதில் உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் எதனா இருந்தால் கீழே வந்து என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நம்பர் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை நம்ம இதிலே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன். இது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன் நண்பர்களே. நன்றி.